துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம்போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பறித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் KandharSastiKavasam தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. கந்த புராணக் கூற்றுப்படி முருகப்பெருமான் 3 இடங்களில் அசுரர்களை எதிர்த்துப் போரிட்டார். அவை முறையே திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்போரூர் ஆகும். திருச்செந்தூரில் கடல் மார்க்கமாகவும், திருப்பரங்குன்றத்தில் நில மார்க்கமாகவும், திருப்போரூரில் ஆகாய வழியிலும் போரிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்திலேயே முருகப்பெருமான் தாரகாசுரனை வென்றதாக நம்பப்படுகிறது. சமராபுரி என்பது திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலின் மற்றொரு பெயர். இது முருகப்பெருமானை குறிக்கும் ஒரு பக்தி பெயர். சமராபுரிவாழ் சண்முகத்தரசே என்று கந்தசஷ்டி கவசத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருப்போரூர் தலத்திற்கு தாரகாபுரி என்ற பெயரும் உண்டு. இந்த இடத்தில் ஒரு பழைய முருகன் கோயில் இருந்திருக்க வேண்டும் எனப்படுகிறது. பல்லவ மன்னர்கள் காலத்திலேயே இந்த கோயில் எழுந்ததாக வரலாறு உள்ளது. 13வது நூற்றாண்டில் பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டில் இவ்வூர் தொண்டை நாட்டில் ஆமூர் கோட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் என்று குறித்திருக்கிறது. விக்கிரம சோழன் ஏற்படுத்திய நிபந்தங்களையும் விஜயகண்டதேவர் நந்தா விளக்குக்காக பொன் கொடுத்ததையும் அறிவிக்கும் கல்வெட்டுகள் எல்லாம் இங்குள்ள தெய்வயானையார் கோயில் சுவர்களில் சிதைந்து காணப்படுகின்றன. இவைகளே இக்கோயில் பழமையானது என்பதற்குச் சான்றுகள். இத்தலம் அறுபடை வீடுகளுக்கு ஒப்பான புகழ்பெற்ற திருத்தலமாகும். இத்தலம் சமரபுரி, போரியூர், யுத்தபுரி, செருவூர், போரிநகர், சமரப்பதி என பல பெயர்களால் குறிப்பிடப்படுகிறது. பின்பு பல நாட்களாக இத்தலம் கவனிப்பாரற்று கிடந்தது. திருக்கோவில் வரலாற்றுப்படி 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் முருகப்பெருமான் மதுரை மாநகரிலிருந்து மீனாட்சியம்மன் அருள் பெற்ற தவஞானி சிதம்பரம் அடிகளாரின் கனவில் தோன்றியதாகவும், தான் திருப்பூரிலுள்ள பனை மரத்தினடியில் கேட்பாரற்று இருப்பதாக கூறி மறைந்ததாகவும், கடவுள் உரைத்தபடியே சிதம்பரம் அடிகளார் திருப்போரூர் வந்தடைந்து பனங்காடாய் கிடந்த முருகப்பெருமானின் சிலையை மீட்டெடுத்து இப்பகுதியில் இத்திருக்கோயிலை நிர்மாணித்துள்ளார். மூலமூர்த்தி பனையடியில் புதைந்திருக்கிறார். ஆதலால் புற்றிடங்கொண்ட அந்த பெருமானுக்கும் அவன் துணைவியாருக்கும் புனுகுச் சட்டமே சாத்தி அலங்கரிக்கின்றனர். அபிஷேகம் கிடையாது. உருவங்களும் முழு முழு வென்றே இருக்கும். இந்த மூல மூர்த்திகளுக்கு முன்னால் மிகச்சிறிய வள்ளி தெய்வயானை சமேதனாக கந்தனை உருவாக்கி நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த கந்தன் கரங்களிலே உடம்பிடி, குலிசை முதலிய ஆயுதங்கள் இல்லை.
தூக்கிய திருக்கரங்களிலே ஜபமாலையும் கமண்டலமுமே காணப்படுகின்றன. இங்குள்ள முருகன் பிரணவப் பொருள் அறியாத பிரமனை சிறையில் அடைத்த பின் தானே சிருஷ்டித் தொழிலை மேற்கொண்டிருக்கிறான். இக்கோயிலில் 24 தூண்களோடு கூடிய ஒரு பெரிய மண்டபம் இருக்கிறது. ஒவ்வொரு தூணிலும் ஒரு கையில் கேடயமும் ஒரு கையில் வாளும் உடைய நவவீரர் முதலியோரது உருவங்கள் உண்டு. இது போர் ஊர் அல்லவா? சூரபதுமனின் துணைவர்களான அசுரர்கள் போருக்கு எழுந்தபோது அவர்களை இங்குதான் சமர் புரிந்து வென்றார் என்பதுதானே வரலாறு. ஆகையால் சமரபுரி முருகன் சந்நிதியில் இவ்வீரர்களை எல்லாம் உருவாக்கி நிறுத்தியிருக்கின்றனர். திருப்போரூர் முருகன் கோவிலின் அட்சய பாத்திரம் என்பது ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள் முருகன் சிலையை கண்டெடுத்த போது அது ஒரு பனை மரத்தால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் இருந்ததாக நம்பப்படுகிறது. இந்த பனை பாத்திரம் தற்போதைய கோவிலில் ஒரு புனித பொருளாக பாதுகாக்கப்படுகிறது. இந்த பாத்திரம் அட்சய பாத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது கேட்டதை அளிக்கும் தன்மை கொண்டது என்று நம்பப்படுகிறது. மூலவர் சன்னதிக்கு மிக அருகிலேயே ஸ்ரீசக்கரஸ்தானம் என அழைக்கப்படுகிற ஸ்ரீசக்கர சன்னதி உள்ளது. இங்கு சிதம்பர சுவாமி தவம் செய்த இடமாகும். ஸ்ரீசக்கர சன்னதியில் வழிபாடு செய்துவிட்டு வந்தால் மனக்கவலை எல்லாம் மாயமாய் பறந்தோடும். வேண்டுவதை நிறைவேற்றி தரும் பீடம் இங்கு அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலின் அருகில் இருந்த வள்ளையார் ஓடை திருக்குளமாக திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இக்குளம் வற்றாத பெருமையுடையது. அருகில் உள்ள கண்ணவர்பேட்டையில் சிதம்பர சுவாமிகள் திருமடம் உள்ளது. சிதம்பர சுவாமிகள் இத்திருக்கோயில் முருகர் மீது பாடிய 726 பாடல்கள் திருப்போரூர் சந்நிதி முறை என போற்றப்படுகிறது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகன் அருளை அனைவருக்கும் பகிர்ந்திடுங்கள். வெற்றிவேல் முருகன் திருவடி சரணம்.